சிவன் ஈசன் யாருக்கு பிடிக்காது? எவ்வளோ எவ்வளோ பயம் இருந்தாலும், எவ்வளோ எவ்வளோ வந்துட்டு நம்மளுக்குள்ள நடுக்கம் இருந்தாலும் ஈசனை நினைச்சா போதும், ஹரஹர மகாதேவ் அப்படின்னு சொன்னாலே போதும், நம்மளுக்கு ஒரு பவர் வரும். என்ன நடந்துற போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பவர் வரும். அவரை நினைச்ச உடனேயே தோணுல, ஈசன் அப்படின்னு நினைச்ச உடனேயே, சிவன் மகாதேவ் அப்படின்னு நினைச்ச உடனேயே நமக்குள்ள ஒரு விஷயம் தோணும். ஒரு பட்டுன்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவோம். இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஈஸ்வரா அப்படின்னு தான் எந்திரிப்பாங்க. ஆஹ் உட்காரும் போது பார்த்தா என்ன படைச்ச சிவனே அப்படின்னு, நான் அமைதியா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஈசனை நினைச்சோன்னா உங்களுக்கு மனசுல தோன்ற ஒரு பாட்டு, சிவன் பாட்டு பாடு அப்படின்னு சொன்னாலே நாங்க இந்த பாட்டு தான் பாடுவோம் அப்படின்னா நீங்க என்ன பாடல் பாடுவீங்க?
வானனை மதிசூடிய மைந்தனை வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை வானனை. ஏனனை ஏனனை இகழ்ந்தார் புறமோடைந்த ஏனனை இகழ்ந்தார் புறமோடைந்த ஆனனை அடியேன் மறந்துய்வனோ வானனை.
ஸோ பாடல் கேட்கும் போதே வந்துட்டு ஒரு மாதிரி எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துக்கு சொர்க்கத்துக்கு அப்படியே மிதந்து போகிற மாதிரி இருந்தது. ஸோ ஈஸ்வரோட கைலாசத்துக்கே போகிற மாதிரி இருந்தது. இந்த பாடல் என்ன பாடல், யாரு சொல்லி கொடுத்தா அப்படிங்கிறத சொன்னால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ஸோ இது வந்து தேவாரம்.
தேவாரம்.
இது வந்து நாங்கள் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து bachelor of music fine arts வந்து நாங்கள் வந்து ப கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு எங்களோட குரு சுரேஷ்குமார் சார், கலைமாமணி சுரேஷ்குமார் சார் வந்து எங்களுக்கு இந்த பாடல் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ இது எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ ஒரு கர்நாடிக் சாங் பாடுறாங்க, ஏதோ ஒரு மைல்டான சாமிக்கான பாடல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அதெல்லாம் கிடையாது. மகாதேவனோட பாடல், அவரோட பாடலும் இவ்வளோ அமைதியாகவும் எல்லாரும் ரசிக்கும் தன்மையாகவும் இருக்கு.